நல்லா ஜம்முன்னு ஒட்டகச்சிவிங்கி ரெண்டு நிற்கிது பாருங்கள். அஸ்ஸாம் ஸ்டேட் ஜூ பொட்டானிக்கல் கார்டனுக்கு வந்து விசிட் பண்ணியிருக்கேன். அது சில மாதிரி இருக்குது, வால் ஆடினா தான் தெரியுது அது வந்து மூவ் ஆகுதா இல்லையான்னு. இன்னொன்று இருக்குது, மூவ் ஆகுது பாருங்கள். வாவ், செம்ம அழகுங்க. டைல்ஸ் எல்லாம் எடுத்து ஒட்டி வச்ச மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ஓப்பன்லேயே ஒரு மான் வந்து தனக்கு அரிக்குது போல் இருக்குது, போட்டு கொம்பால் இது பண்ணிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், பேர்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்த உடனே இந்த கிளிகளெல்லாம் வந்து பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்குது, ஏதாவது தருவானான்ட்டு. அழகாக இருக்குது. வா, எல்லாம் பேசுதுங்க சூப்பராக. பசிக்குது போல இருக்கு. இவன் சூப்பராக பேசுனான். பல குரலில் பேசுதுங்க இந்த பேர்டு.
நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி. அது ஹில் தான். அந்த ஹில்லை வந்து அப்படியே ஜுவாலஜிக்கல் பார்க்காக வந்து மாற்றிருக்காங்க. வண்டலூர் ஜூ கம்பேர் பண்ண முடியுமா? மேபி. ஆனால் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக வச்சுருக்காங்க. வாவ், அருமையாக இருக்குது. நல்லா ஒரு வனப்பான பகுதியில் ரொம்ப சூப்பராக இருக்குது. விலங்குகளும் நிறையா இருக்குது. ஸோ போர்டு போட்டு விலங்குகள் இருக்காது, பட் எல்லா விலங்குகளும் இருக்குது. தேசிய அனிமல் பாருங்கள், டைகர் கொஞ்சம் ஜம்முன்னு படுத்திருக்கு. இன்னொன்று இங்கே கீழே இருக்குது. கேமராவில் ஜூம் பண்ணுறேன். வா, தெரியுதா? அசைவுகளை வச்சு கண்டுபிடிக்கலாம் நீங்கள். உண்மையிலே இந்த மானை பாருங்கள் அழகு. அவர் கண்ணதாசன் வரிகளில் வர மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடடா,
अरे बाई बाई, इकडे उभा रे बघ. गवत खायला रे वाघ.
புலி புல்லை தின்னுமா, திங்குது பாருங்க.
एक पाण्यात बसले गारव्याला.
हा, उलटी करायसाठी खाते ते गवत.
राजा व्हिडिओ कर. गाभ नाही बरं का?
ते पाण्यात एक बसलाय बघा, पाण्यात.
गाभ नाही ते.
पाण्यात एक बसलाय बघा ते.
हे गाभण आहे.
कुठं आहे?
हे गाभण आहे.
மான் தாங்க சக்கையாக வச்சுருக்காங்க. ஃபீட் பண்ணிகிட்ருக்கிற டயத்துக்கு வந்தது நல்லதாக போச்சு. எல்லாம் சாப்பிட்ருக்கு பாருங்க. அங்கே டிஸ்டன்ஸில் ரைனோசர் தெரியுது. ஜூம் பண்ணுறேன்.
गेंडा काय करत नाही हो.
இது ஒரு வகை மான் பாருங்கள், மிரட்சியோட பார்க்குது. என்னங்க இந்த ஜுவாலஜிக்கல் பார்க்கில் வந்து மான் கொள்ள கொள்ளையாக இருக்குங்க. பாருங்க, உங்களுக்கே தெரியும் இது யாருன்னு.